பக்தனுக்காக ஒரு ஆலயம் கட்டினாள் என்றால் இது மேச்சேரி வாராகி தான். தன் பக்தர்கள் எல்லாம் பெரும் துன்பத்தில் இருப்பாங்க, துயரத்தில் இருப்பாங்க. இங்கே வர்றவங்க கையில் ஒன்றுமே இருக்காது, எல்லாம் ஏழைகளாக வருவார்கள், அனைத்தும் இழந்து வருவார்கள், அவரிடம் எதுவும் பெற முடியாது. இழந்து வருபவர்களுக்கு என்னுடைய மடிமாலையை சுமந்து என் வெண்பட்டு தரிசனத்தை காணச் சொல், அதற்கே அவர் மிகப்பெரிய வளர்ச்சியினுடைய எல்லையை அடைவார். அவரவர்கள் செய்கின்ற புண்ணியத்திற்கு ஏற்றாற்போல் அவரவர்கள் என் மீது நம்பிக்கை வைத்து என்னை தரிசனம் செய்ய வருகின்ற என் பிள்ளைகளை நான் காத்தே தீருவேன் என்று சொன்னதுதான் இந்த மேச்சேரி வாராகி. எந்த பணமும் கொடுத்தாலும் தீராத பிரச்சனை, எந்த செல்வம் கொடுத்தாலும் தீராத பிரச்சனை, இந்த தாயினுடைய மடிமாலை கண்டிப்பாக தீர்த்து கொடுப்பேன் என்று சத்திய வாக்கு புரிந்தவள் தான் இந்த மேச்சேரி வாராகி.